அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாம இதுக்கு முன்னாடி வீடியோல இளங்குமரனார் அவர்களுடைய தமிழ் வளம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோல நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவை டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் இன்னமும் பார்ட் ஒன் வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜஸ்ட் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு நிலவென்று நிலவு பிளஸ் என்று, தமிழ் எங்கள் தமிழ் பிளஸ் எங்கள், அமுதென்று அமுது பிளஸ் என்று, செம்பயிர் செம்மை பிளஸ் பயிர். நமக்கு ஸ்கூல் புக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வார்த்தையுமே நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் ஈஸியாக இருக்கக்கூடிய இடத்துல தப்பு பண்ணிடக்கூடாது. அதனால ஒன் டைம் நீங்கள் வாய் விட்டு சொல்லி பார்த்துட்டு அடுத்து ஒன் டைம் எழுதி பாருங்க, போதும். ஓகே, அடுத்து செந்தமிழ் செம்மை பிளஸ் தமிழ், பொய் அகற்றும் பொய் பிளஸ் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு பிளஸ் இருக்கும், எட்டு திசை எட்டு பிளஸ் திசை, இடப்புறம் இடம் பிளஸ் புறம், சீரிழமை சீர்மை பிளஸ் இளமை, சிலப்பதிகாரம் சிலம்பு பிளஸ் அதிகாரம், கணினி தமிழ் கணினி பிளஸ் தமிழ், பாகற்காய் பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், அக்வினை அல் பிளஸ் திணை, வெண்குடை வெண்மை பிளஸ் குடை, பொற்கோட்டு பொன் பிளஸ் கோட்டு, கொங்கலர் கொங்கு பிளஸ் அலர். அடுத்து அவன் அலிபோல் அவன் பிளஸ் அலிபோல், நன்மாடங்கள் நன்மை பிளஸ் மாடங்கள், நிலத்தின் இடையே நிலத்தின் பிளஸ் இடையே, முத்துச்சுடர் முத்து பிளஸ் சுடர், நிலா ஒளி நிலா பிளஸ் ஒளி, தட்ப வெப்பம் தட்பம் பிளஸ் வெப்பம், வேதியுரங்கள் வேதி பிளஸ் உரங்கள், தரை இறங்கும் தரை பிளஸ் இறங்கும், வழித்தடம் வழி பிளஸ் தடம், கண்டறி கண்டு பிளஸ் அறி, ஓய்வற ஓய்வு பிளஸ் அற, ஏனென்று ஏன் பிளஸ் என்று, ஔடதமாம் ஔடதம் பிளஸ் ஆம், ஆழக்கடல் ஆழ்கடல் ஆழம் பிளஸ் கடல், விண்வெளி விண் பிளஸ் வெளி, நீலவான் நீலம் பிளஸ் வான். அடுத்து இல்லாது இயங்கும் இல்லாது பிளஸ் இயங்கும், நின்றிருந்த நின்று பிளஸ் இருந்த, அவ்வுருவம் ஆ பிளஸ் உருவம், மருத்துவத்துறை மருத்துவம் பிளஸ் துறை, செயல் இலக்க செயல் பிளஸ் இலக்க, இடமெல்லாம் இடம் பிளஸ் எல்லாம், மாசற மாசு பிளஸ் அற, குற்றம் இல்லாதவர் குற்றம் பிளஸ் இல்லாதவர், சிறப்புடையார் சிறப்பு பிளஸ் உடையார். அடுத்து கைப்பொருள் கை பிளஸ் பொருள், மானமில்லா மானம் பிளஸ் இல்லா, பசியின்றி பசி பிளஸ் இன்றி, படிப்பறிவு படிப்பு பிளஸ் அறிவு, காட்டாறு காடு பிளஸ் ஆறு, அறிவுடைமை அறிவு பிளஸ் உடைமை, இவையெட்டும் இவை பிளஸ் எட்டும், நன்றி அறிதல் நன்றி பிளஸ் அறிதல், பொறையுடைமை பொறை பிளஸ் உடைமை, பாட்டிசைத்து பாட்டு பிளஸ் இசைத்து, கண் உறங்கு கண் பிளஸ் உறங்கு, வாழை இலை வாழை பிளஸ் இலை, கை அமர்த்தி கை பிளஸ் அமர்த்தி, பொங்கல் அன்று பொங்கல் பிளஸ் அன்று. அடுத்து போகி பண்டிகை போகி பிளஸ் பண்டிகை, பொருள் உடைமை பொருள் பிளஸ் உடைமை, உள்ளுவதெல்லாம் உள்ளுவது பிளஸ் எல்லாம், பயனிலா பயன் பிளஸ் இலா, கல்லெடுத்து கல் பிளஸ் எடுத்து, நானிலம் நான்கு பிளஸ் நிலம், நாடென்ற நாடு பிளஸ் என்ற, களமேறி களம் பிளஸ் ஏரி, கதிர் சுடர் கதிர் பிளஸ் சுடர். அடுத்து மூச்சடக்கி மூச்சு பிளஸ் அடக்கி, பெருவானம் பெருமை பிளஸ் வானம், அடிக்கும் அலை அடிக்கும் பிளஸ் அலை, வணிகச் சாத்து வணிகம் பிளஸ் சாத்து, பண்ட மாற்று பண்டம் பிளஸ் மாற்று, மின்னணு மின் பிளஸ் அணு, வண்ணப்படங்கள் வண்ணம் பிளஸ் படங்கள், விரிவடைந்த விரிவு பிளஸ் அடைந்த, நூலாடை நூல் பிளஸ் ஆடை, எதிர் ஒலிக்க எதிர் பிளஸ் ஒலிக்க, தம்முயிர் தம் பிளஸ் உயிர், இன்புற்றிருக்க இன்புற்று பிளஸ் இருக்க, தான் என்று தான் பிளஸ் என்று, எளிதாகும் எளிது பிளஸ் ஆகும், பாவை எல்லாம் சாரி பாலை எல்லாம் பாலை பிளஸ் எல்லாம், இன்னுயிர் இனிமை பிளஸ் உயிர், மலையெல்லாம் மலை பிளஸ் எல்லாம். ஓகே, அவ்வளவுதான். இப்போ நம்ம சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவை எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எழுதி மட்டும் வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் ஸ்கூல் புக்கும் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஓகே, அடுத்து செவன்த் புக்கில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவை இப்போ பார்த்துடலாம். குரல் ஆகும் குரல் பிளஸ் ஆகும், வானொலி வான் பிளஸ் ஒலி, இரண்டல்ல இரண்டு பிளஸ் அல்ல, தந்துதவும் தந்து பிளஸ் உதவும், ஒப்புமை இல்லாத ஒப்புமை பிளஸ் இல்லாத, காடெல்லாம் காடு பிளஸ் எல்லாம், கிழங்கெடுக்கும் கிழங்கு பிளஸ் எடுக்கும், பெயர் அறியா பெயர் பிளஸ் அறியா, மனமில்லை மனம் பிளஸ் இல்லை, நேற்றிரவு நேற்று பிளஸ் இரவு, அனைத்துண்ணி அனைத்து பிளஸ் உண்ணி, நேரமாகி நேரம் பிளஸ் ஆகி, வேட்டையாடிய வேட்டை பிளஸ் ஆடிய, பொருட்செல்வம் பொருள் பிளஸ் செல்வம், யாதெனின் யாது பிளஸ் எனின், தன்னெஞ்சு தன் பிளஸ் நெஞ்சு, தீதுண்டோ தீது பிளஸ் உண்டோ, யாண்டுளனோ யாண்டு பிளஸ் உளனோ, கல்லலை கல் பிளஸ் அலை, பூட்டுங்கதவுகள் பூட்டும் பிளஸ் கதவுகள், தோரண மேடை தோரணம் பிளஸ் மேடை, வாசல் அலங்காரம் வாசல் பிளஸ் அலங்காரம், பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல், இன்றாகி இன்று பிளஸ் ஆகி, ஏடெடுத்தேன் ஏடு பிளஸ் எடுத்தேன், துயின்றிருந்தார் துயின்று பிளஸ் இருந்தார், என்றுரைக்கும் என்று பிளஸ் உரைக்கும், வாய்த்தீயின் வாய்த்து பிளஸ் ஈயின், கேடில்லை கேடு பிளஸ் இல்லை, எவன் ஒருவன் எவன் பிளஸ் ஒருவன், உயர்வடைவோம் உயர்வு பிளஸ் அடைவோம், இவையெல்லாம் இவை பிளஸ் எல்லாம், வனப்பில்லை வனப்பு பிளஸ் இல்லை, வார்ப்பெனில் வார்ப்பு பிளஸ் எனில், வன்கீரை வன்மை பிளஸ் கீரை, கட்டி அடித்தல் கட்டி பிளஸ் அடித்தல், கோட்டோவியம் கோட்டு பிளஸ் ஓவியம், செப்பேடு செப்பு பிளஸ் ஏடு, எழுத்தாணி எழுத்து பிளஸ் ஆணி, எழுத்தென்ப எழுத்து பிளஸ் என்ப, கரைந்துண்ணும் கரைந்து பிளஸ் உண்ணும், கற்றனை தூறும் கற்றனைத்து பிளஸ் ஊறும், நீர் உலையில் நீர் பிளஸ் உலையில். அடுத்து மாறி ஒன்று மாறி பிளஸ் ஒன்று, தேர்ந்தெடுத்து தேர்ந்து பிளஸ் எடுத்து, ஓடை எல்லாம் ஓடை பிளஸ் எல்லாம், ஞானச்சுடர் ஞானம் பிளஸ் சுடர், இன்புருகு இன்பு பிளஸ் உருகு, இன்சொல் இனிமை பிளஸ் சொல், அறக்கதிர் அறம் பிளஸ் கதிர், நாடென்ப நாடு பிளஸ் என்ப, கண்ணில்லது கண் பிளஸ் இல்லது, மலையளவு மலை பிளஸ் அளவு, தன்னாடு தன் பிளஸ் நாடு, இவை இல்லாது இவை பிளஸ் இல்லாது, தானொரு தான் பிளஸ் ஒரு, எதிர் ஒலித்தது எதிர் பிளஸ் ஒலித்தது, முதுமொழி முதுமை பிளஸ் மொழி. ஓகே, அவ்வளவுதான். இப்போ நமக்கு செவன்த் புக்ல இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் இதை மட்டும் நீங்க பார்த்து எழுதிடுங்க போதும். ஓகே, அடுத்து என்றென்றும் என்று பிளஸ் என்றும், வானம் அளந்தது வானம் பிளஸ் அளந்தது, அறிந்தது அனைத்தும் அறிந்தது பிளஸ் அனைத்தும், வானம் அறிந்த வானம் பிளஸ் அறிந்த, இரு திணை இரண்டு பிளஸ் திணை, ஐம்பால் ஐந்து பிளஸ் பால், நன்செய் நன்மை பிளஸ் செய். அடுத்து நீளுழைப்பு நீள் பிளஸ் உழைப்பு, சீருக்கேற்ப சீருக்கு பிளஸ் ஏற்ப, ஓடையாட ஓடை பிளஸ் ஆட, விழுந்ததங்கே விழுந்தது பிளஸ் அங்கே, செத்திறந்த செத்து பிளஸ் இறந்த, பருத்தி எல்லாம் பருத்தி பிளஸ் எல்லாம், இன்னோசை இனிமை பிளஸ் ஓசை, பாலூரும் பால் பிளஸ் ஊறும், வல்லுருவம் வன்மை பிளஸ் உருவம். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, இதுலயும் நம்ம மிஸ்டேக் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்து நெடுந்தேர் நெடுமை பிளஸ் தேர், இவை உண்டால் இவை பிளஸ் உண்டால், தாமினி தாம் பிளஸ் இனி, நலமெல்லாம் நலம் பிளஸ் எல்லாம், அடுத்து இடமெங்கும் இடம் பிளஸ் எங்கும், கலன் அல்லால் கலன் பிளஸ் அல்லால், கோயிலப்பா கோயில் பிளஸ் அப்பா, இன்ப துன்பம் இன்பம் பிளஸ் துன்பம், பகைவன் என்றாலும் பகைவன் பிளஸ் என்றாலும், கனகச்சுனை கனகம் பிளஸ் சுனை, முழவதிர முழவு பிளஸ் அதிர. அடுத்து பாடறிந்து பாடு பிளஸ் அறிந்து, முறை எனப்படுவது முறை பிளஸ் எனப்படுவது, மட்டும் அல்ல மட்டும் பிளஸ் அல்ல, கயிற்று கட்டில் கயிறு பிளஸ் கட்டில், கண்ணோடாது கண் பிளஸ் ஓடாது, கசடற கசடு பிளஸ் அற, என்றாய்ந்து என்று பிளஸ் ஆய்ந்து, அக்களத்து ஆ பிளஸ் களத்து, கதிரீன கதிர் பிளஸ் ஈன, வாசலெல்லாம் வாசல் பிளஸ் எல்லாம், பெற்றெடுத்தோம் பெற்று பிளஸ் எடுத்தோம், காலிறங்கி கால் பிளஸ் இறங்கி, வெங்கரி வெம்மை பிளஸ் கரி, என்றிருள் என்று பிளஸ் இருள், போலுடன்றன போல் பிளஸ் உடன்றன, சீவன் இல்லாமல் சீவன் பிளஸ் இல்லாமல், விலங்கொடித்து விலங்கு பிளஸ் ஒடித்து, காட்டை எரித்து காட்டை பிளஸ் எரித்து, இதந்தரும் இதம் பிளஸ் தரும். அடுத்து நமனில்லை நமன் பிளஸ் இல்லை, நம்பர் கங்கு நம்பருக்கு பிளஸ் அங்கு, ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் பிளஸ் வெள்ளம், உள்ளிருக்கும் உள் பிளஸ் இருக்கும், பெருஞ்செல்வம் பெருமை பிளஸ் செல்வம், ஊராண்மை ஊர் பிளஸ் ஆண்மை, திரிந்தற்று திரிந்து பிளஸ் அற்று, குணங்கள் எல்லாம் குணங்கள் பிளஸ் எல்லாம், விழித்தெழும் விழித்து பிளஸ் எழும், போவதில்லை போவது பிளஸ் இல்லை, படுக்கை ஆகிறது படுக்கை பிளஸ் ஆகிறது, தூக்கி கொண்டு தூக்கி பிளஸ் கொண்டு. ஓகே, அவ்வளவுதான். எயித்து புக்கில் இருக்கக்கூடிய சேர்த்தது பிரித்ததும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் ஒன் டைம் நீங்கள் வாய் விட்டு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் ஒன் டைம் எழுதி பாருங்க, போதும். அடுத்து நைன்த் அண்ட் டென்த் புக்கில் இருக்கக்கூடிய சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவை இப்போ பார்த்துடலாம். தமிழ் பேசு தமிழ் பிளஸ் பேசு, கைகள் கை பிளஸ் கல், தமிழ் பேச்சு தமிழ் பிளஸ் பேச்சு, பூக்கள் பூ பிளஸ் கல், என் தமிழ்னா எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா, அருந்துணை அருமை பிளஸ் துணை. அடுத்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு பிளஸ் எடுக்கப்பட்டு பிளஸ் உள்ளன. ஸோ இது நமக்கு அதிகமாக கேட்ட கொஸ்டின், அதனால இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளனவை கண்டு பிளஸ் எடுக்கப்பட்டு பிளஸ் உள்ளனன்னு பிரிக்கணும். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். இப்போ நம்ம சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகவை எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் பார்த்து எழுதிக்கிட்டா போதும். நீங்கள் ஸ்கூல் புக்கை ஓப்பன் பண்ணி படிக்கணும்னு அவசியமே இல்லை. ஓகே, அடுத்து லெவல்த் அண்ட் டுவெல்த்தில் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் உழுதுழுது உழுது பிளஸ் உழுது, பேரழகு பெருமை பிளஸ் அழகு, ஒற்றி எடுத்த ஒற்றி பிளஸ் எடுத்த, சிறுகோள் சிறுமை பிளஸ் கோள், அணிந்துரை அணிந்து பிளஸ் உரை, பொது சிறப்பு பொது பிளஸ் சிறப்பு, செங்கயல் செம்மை பிளஸ் கயல், திருப்புகழ் திரு பிளஸ் புகழ், உயர்ந்தோங்கும் உயர்ந்து பிளஸ் ஓங்கும், தண்டுடை தண்டு பிளஸ் உடை, இயைவதாயினும் இயைவது பிளஸ் ஆயினும், புகழெனின் புகழ் பிளஸ் எனின், இனிதென இனிது பிளஸ் என, பொற்சிலம்பு பொன் பிளஸ் சிலம்பு, இழுக்கின்றி இழுக்கு பிளஸ் இன்றி, முறையறிந்து முறை பிளஸ் அறிந்து, அரும்பொருள் அருமை பிளஸ் பொருள், மனையென மனை பிளஸ் என, பயமில்லை பயம் பிளஸ் இல்லை, கற்பொடி கல் பிளஸ் பொடி, உலகனைத்தும் உலகு பிளஸ் அனைத்தும். அடுத்து திருவடி திரு பிளஸ் அடி, நீரோடை நீர் பிளஸ் ஓடை, சிற்றூர் சிறுமை பிளஸ் ஊர், கற்பிளந்து கல் பிளஸ் பிளந்து, மணிக்குளம் மணி பிளஸ் குளம், புவியாட்சி புவி பிளஸ் ஆட்சி, மண்ணுடை மண் பிளஸ் உடை, புறந்தருதல் புறம் பிளஸ் தருதல், காலத்தச்சன் காலம் பிளஸ் தச்சன். அடுத்து உள்ளொன்று உள் பிளஸ் ஒன்று, உரனுடை உரன் பிளஸ் உடை, காற்றிலேறி காற்றில் பிளஸ் ஏறி, பல்லாண்டு பல பிளஸ் ஆண்டு, உரமெல்லாம் உரம் பிளஸ் எலாம், சுவரெல்லாம் சுவர் பிளஸ் எலாம், கண்ணகி சிலை கண்ணகிக்கு சிலை கண்ணகிக்கு பிளஸ் சிலை, செம்பரிதி செம்மை பிளஸ் பரிதி, வானமெல்லாம் வானம் பிளஸ் எல்லாம், உன்னை அல்லால் உன்னை பிளஸ் அல்லால், செந்தமிழே செம்மை பிளஸ் தமிழே, ஆங்கவற்றுள் ஆங்கு பிளஸ் அவற்றுள், தனியாளி தனி பிளஸ் ஆளி. அடுத்து வெங்கதிர் வெம்மை பிளஸ் கதிர், இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். அடுத்து இனநிறை இனம் பிளஸ் நிறை, புதுப்பெயர் புதுமை பிளஸ் பெயர், அருங்கானம் அருமை பிளஸ் கானம், எத்திசை ஏ பிளஸ் திசை, ஒருமையுடன் ஒருமை பிளஸ் உடன், பூம்பாவாய் பூ பிளஸ் பாவாய், பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல், தலைக்கோல் தலை பிளஸ் கோல், முன்னுடை முன் பிளஸ் உடை, ஏழை என ஏழை பிளஸ் என, நன்மொழி நன்மை பிளஸ் மொழி. ஓகே, அவ்வளவுதான் நமக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நியூ புக்கில் இருக்கக்கூடிய சேர்த்துறதுக்கு பிரித்துறதுக்கவை எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய சேர்த்துறதுக்கு பிரித்துறதுக்கவை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, அவ்வளவுதான்.